ஒரு வீட்டில் சுபகாரியங்கள் நடந்தாலும் அசுபகாரியங்கள் நடந்தாலும் எல்லாரும் வருவாங்க இல்லையா? உறவுகள், சொந்தம், உறவு, மற்ற எல்லாரையும் கூப்பிடுவோம். அதே நேரத்தில் நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்குது, ஒரு விசேஷமான விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அங்கே நம்ம சொந்த பந்தம் சுற்றம் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு தான் அந்த திருமண காரியத்தை நடத்துவோம். அப்போ எல்லாரும் வாழ்த்துவாங்க. நம்முடைய முன்னோர்கள், நமக்கு முன்னாடி இறந்தவங்க, இவர்களெல்லாம் வந்து வாழ்த்துவார்களாம், வந்து பார்த்து வாழ்த்துவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அந்த குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் முன்னோருடைய ஆசீர்வாதமும் சேர்ந்து கிடைக்கணும். அப்போ அந்த முன்னோர்களை எப்படி வாழ்த்துவாங்க? 16 செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு வாழ்த்துவாங்க. அந்த 16 செல்வங்களும் எப்படின்னா நமக்கு 16 தலைமுறைகள் நமக்கு பின்னாடி உள்ளவங்க, நம்ம தாத்தா காலத்துக்கு பின்னாடி உள்ளவங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப இவர்களுடைய வாழ்க்கையில இந்த திருமணம் காரியங்கள் நடந்த பிறகு இவர்களுக்கு என்ன கர்மாக்கள் கொடுக்கப்படுகிறது அப்படின்னா, இவர்களுக்கு முன்னால் பின்னால் இவர்களுக்கு முன்னால் நடந்த தாத்தா காலங்கள் நடந்த பாப புண்ணியங்களை பொறுத்து இவருடைய கர்மாக்கள் தீர்மானிக்கப்படுது, ஆசீர்வதிக்கப்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இது மட்டும் இல்ல, அந்த வீட்டில் ஒரு இறப்பு நடந்தாலும் எல்லா உறவுகளும் சொந்தங்களும் வரும். அது ஒரு ஐதீகமா இருக்கு இல்லையா? அது மாதிரி நம்முடைய முன்னோர்களும் வருவாங்களாம். இதை நீங்க ரொம்ப கவனத்துல எடுத்துக்கணும். நிறைய பேர் நம்ம இறப்பை தடுக்கக்கூடாது, இறந்தவர்களை பார்க்க போறவங்களை நிறுத்தக்கூடாது. அப்படி நிறுத்தினா மிகப்பெரிய சாபம் வந்து சேரும், பிரேத சாபம் வரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ இந்த இறப்பு என்பது ஒவ்வொரு மனிதனுக்குமான விஷயம், அது சடங்கு சம்பிரதாயம். அதை போறவங்களை, அதை அந்த கடமை செய்யக்கூடியவர்களை தடுக்கக்கூடாது என்ற ஒரு நிலை விதியே இருக்கிறது. அப்ப அந்த இடத்துல நமக்கு முன்னாடி இறந்தவர்கள் எல்லாம் அந்த வம்சாவளிகள் வீட்டில் இறப்புகள் நடந்தால் வந்து பார்ப்பாங்க, யார் வந்திருக்கா, யார் வரல, யார் இவர்களை உதாசீனப்படுத்துகிறார்கள், யார் இவங்களை பேசுறாங்க, யார் இவங்களுக்கு பெரிய கொடுமையான விஷயங்களை செய்கிறாங்க, இறப்பு வீடுன்னு கூட பார்க்காம இங்கே பிரச்சனை பண்றாங்க, சண்டை போடுறாங்க, இதெல்லாம் கூடாதுன்னு சொல்லுவோம். குலசாமி கோயில்லையும் சரி, இறப்பு வீடுகள்லையும் சண்டை போடுறது ஆகாது, அப்படி செய்யக்கூடாது, அது பிரேத சாபமா வரும்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான், அந்த இறப்பு நடக்கக்கூடிய இடத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை பொறுத்து தான் அங்கே பித்ருக்கள் தோஷம், பிரேத சாபம் இதெல்லாம் வந்துடுது, கடுமையான சாபங்கள் எல்லாம் கிடைக்கப்படுது அப்படிங்கிறாங்க. ஆக அதுக்கு தான் இன்னைக்கு அரசியல்வாதிகள்லாம் எவ்வளவு பெரிய எதிரிகளாக இருந்தாலும், எதிர்கட்சிகளாக இருந்தாலும், துரோகிகளாக இருந்தாலும், அவங்களுக்கு பிடிக்காதவங்கன்னு சொல்லக்கூடிய ஆளுகளாக கூட இருப்பாங்க. ஆனால் அன்றைய தினம் அவர்களை புகழ்ந்து பேசக்கூடிய வழக்கம் இன்னைக்கு இருக்கு, பாராட்டி பேசக்கூடிய வழக்கம் இருக்கு. அதனால அந்த பிரேத சாபத்தையும் யாரும் வாங்கிறாதீங்க. யார்.